Audio Jungle. Audio Jungle.
அறிவிப்பு செய். இது எங்களின் கோரிக்கை, வேற அமைப்பின் கோரிக்கை, நியாயமான கோரிக்கை. ஏற்க வேண்டும் தமிழக அரசு, ஏற்க வேண்டும் தமிழக அரசு. இரவு பகல் பாராது, கோடை மழையில் வாராது, தொண்டு செய்யும்
தமிழக அரசு மாநில
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
மாநில ஒருங்கிணைப்பாளரை, பேரா கூட்டணி மாநில ஒருங்கிணைப்பாளரை
ஒருங்கிணைப்பாளரை, கூட்ட மாநில ஒருங்கிணைப்பாளரை அழைத்து பேசு, அழைத்து பேசு.
அழைத்து பேசு, அழைத்து பேசு. தீர்வு காணு, தீர்வு காணு.
தீர்வு காணு, தீர்வு காணு.
கோரிக்கை மீது தீர்வு காணு, தீர்வு காணு, தீர்வு காணு.
கோரிக்கை மீது தீர்வு காணு.
கோரிக்கை மீது தீர்வு காணு. தமிழக அரசு, மாநில அரசு, பேரா கூட்டமின் ஒற்றுமை ஓங்குக, ஓங்குக. ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். பெர்ரா ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். பெர்ரா ஜிந்தாபாத். அனைத்து தோழர்கள் உள்ள வாங்க. அந்த சேர் அப்படியே வீடியோ பண்ணி.
துறை சங்கங்களின் கூட்டமைப்பு பெரா கூட்டமைப்பு சார்பில் வருவாய்த்துறை அலுவலர்களின் ஏழு அம்ச வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று மாநிலம் முழுவதும் நாற்பதாயிரம் வருவாய்த்துறை அலுவலர்கள் ஒத்து ஒட்டுமொத்தமாக விடுப்பு எடுத்து மாவட்ட தலைநகரில் பேரணி மற்றும் தர்ணாவில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் முக்கிய கோரிக்கையாக வருவாய்த்துறை அலுவலருக்கு சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டும். ஏனென்றால் சமீபத்தில் ஒரு கிராம நிர்வாக அலுவலர் அரசு பணியை நேர்மையாக செய்ததற்காக படுகொலை செய்யப்பட்டார். அதே போல அரிசி கடத்தல், ஆக்கிரமிப்பு அகற்றம் உள்ளிட்ட இனங்களில் நில அளவர்களும் வருவாய்த்துறை அலுவலர்களும் தாக்கப்படுவது தொடர்கதையாக இருக்கிறது. எனவே வருவாய்த்துறை அலுவலருக்கான ஒரு சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக இயற்ற வேண்டும். அதே போல முக்கிய துறையாக இருக்கக்கூடிய வருவாய்த்துறையில் ஆயிரக்கணக்கான காலியிடங்கள் வேண்டுமென்றே நிரப்பப்படாமல் இருக்கிறது. குறிப்பாக அலுவலக உதவியாளர் பணியிடங்கள், கிராம உதவியாளர் பணியிடங்கள், நாற்பதாயிரம் அலுவலர்களும் ஒரு காலவரையற்ற வேலைநிறுத்தம் உள்ளிட்ட பல தீவிரமான போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளோம். ஒரு ஆறு மாத காலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற நிலையில இந்த சட்டமன்ற தேர்தலை நடத்தக்கூடிய ஒரு பிரதானமான துறை வருவாய்த்துறை. இந்த துறையில் உள்ள ஒட்டுமொத்த அலுவலர்களும் கிராம உதவியாளர் முதல் வட்டாட்சியர் வரை இதில் ஈடுபடுவதால் நிச்சயமாக தேர்தல் பணிகள் உள்ளிட்ட அனைத்து பணிகளும் பாதிக்கப்படும். அதே போல இதன் தாக்கம் என்பது நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் எதிரொலிக்கும் என்ற எச்சரிக்கையோடு இந்த கோரிக்கைகளை தமிழக அரசு விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். முருகையன், மாநில ஒருங்கிணைப்பாளர், வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு.